ஹலோ காய்ஸ், வாங்க செய்யலாம் உடற்பயிற்சி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பீரியட்ஸ் டைம்ல ஒர்க் அவுட் பண்ணலாமா, யோகா பண்ணலாமா அப்படின்னு எல்லா விமன்ஸ்க்கும் ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குங்க. அது பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பீரியட்ஸ் டைம்ல கண்டிப்பா நீங்க ஒர்க் அவுட் பண்ணலாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒர்க் அவுட் பண்ணும்போது எண்டோர்ஃபினோட லெவல் இன்க்ரீஸ் ஆகி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கம்மியாகும், பெயின் கம்மியாகும். நீங்க பிளஷரபிளா நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டியே பண்ணலாங்க. நார்மலா எல்லா விமன்ஸுமே பீரியட்ஸ் டைம்ல எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு ரொம்ப ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லி படுத்தே இருக்கணும்னு நினைப்பாங்க. நீங்க பீரியட்ஸ் டைம்ல ஒர்க் அவுட் பண்றனால உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் எல்லாம் இல்லாம நீங்க ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா ஆக்டிவிட்டியா டே டு டே ஆக்டிவிட்டியா செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுங்க. பிளஸ் இம்பார்ட்டன்டா ஒண்ணு சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. பீரியட்ஸ் டைம்ல நீங்க ஒர்க் அவுட் பண்றனால உங்களோட மசில் கிராம்ப் ரெடியூஸ் ஆகி நீங்க பெயின் ஃப்ரீயான பீரியட்ஸை ரிலாக்ஸா கேரி ஓவர் பண்ணலாங்க. மாடரேட்டான இன்டென்சிட்டியில மாடரேட்டான மினிமமான ஒர்க் அவுட் செஞ்சீங்கனாலே போதுமானதுங்க. ரொம்ப உங்க உடலை வருத்திக்கிட்டு செய்யக்கூடாது. இல்ல நான் பீரியட்ஸ்ல எப்பயும் போல எப்படி இருப்பனோ அந்த மாதிரி நார்மலா இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எவ்வளவு இன்டென்சிட்டி வேணாலும் வச்சு ஸ்ட்ரென்த் ஒர்க் அவுட் கூட நீங்க செய்யலாங்க. இப்ப இனிமே யாராவது உங்ககிட்ட பீரியட்ஸ் டைம்ல ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது, யோகா பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஓகேவா? இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.